சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை Sellur Kalaivani கலைக்குழுவின் இந்த சிறப்பான பக்தி பாடல் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முழுமையான அளவில் ஒத்துழைப்பு நல்கிய Thaimangalam மற்றும் அதனை சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சிறப்பான முறையில் நல்ல வளம் பெற்று வாழ இந்த விழா கமிட்டியின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு முழுமையான அளவில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்த உருவாட்டி தம்பி லிங்கம் அவர்களையும் வருக வருகவென வரவேற்று இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய Thaimangalam அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலினுடைய பரம்பரை அறங்காவலர் அண்ணன் அவர்களை விழாவிற்கு வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகின்றது. எல்லாரும் கைதட்டுங்க, எல்லாரும் கைதட்டுங்க. அடுத்தபடியாக காவல்துறை ஐயா அவர்கள் யாராவது இருந்தா கொஞ்சம் மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்தபடியாக விழா கமிட்டியாளர்கள், விழா நடத்துபவர்கள் அனைவருக்கும், இந்த நாடக நடிகர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. பேர் அக்கா, இந்த குழுவின் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அக்கா மீனாம்பிகை அவர்களுக்கு பொன்னாடை. அடுத்தபடியாக எங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் அறிமுகமாகி இந்த நிகழ்ச்சியினை முன்னாடி 2 தடவை நடத்தி மீண்டும் மூன்றாவது தடவையாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்தி கொடுக்கும் இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன் தம்பி உருவாட்டி பி லிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. சிறப்பான முறையில தவுள் வாசித்துக் கொண்டிருக்கும் தமிழ் வித்துவான் அண்ணன் தாஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது.
அடுத்தபடியாக நாதஸ்வர வித்துவான் தம்பி அஜித் அவர்களுக்கு
அடுத்தபடியாக உரிமை வித்வான் ராஜேஸ்வரர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக வினோத் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார். அப்படியே எல்லாரும் அப்படி போற்றி எங்களை பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கு மனமார்ந்த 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 இரு கரம் கூப்பி நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கீபோர்டு குரு அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அன்பிற்கினிய பாடகி தெய்வானை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அன்பிற்கினிய இளம் பாடகர் அன்பு தம்பி பரதன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அன்பு தம்பி மனோஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அன்பிற்கினிய தபேலா கலைஞர் அருமை மாமா மோகன்தாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போடப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து காளியாட்டம் கருப்பணசாமி என்று எங்களை எல்லாம் வரவழைத்து அழகு பார்த்துக் கொடுக்கக்கூடிய அன்புக்கினிய சகோதரியார் மீனாம்பிகை கலைக்குழுவின் சார்பாக உங்களை எல்லாம் வருக என்று வரவேற்று இன்றைக்கு அற்புதமான நாள் அன்பு தம்பி ஸ்ரீராம் அவர்களுக்கு எனக்கு இங்கே பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. நன்றி நன்றி. அவர்களை தொடர்ந்து ஆமா, ஓகே, நன்றி நன்றி. அற்புதமான இந்த வேளையிலே அருள்மிகு Thaimangalam முத்துமாரியம்மன் கோவில் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் முடிஞ்சு இன்னைக்கு மண்டலாபிஷேகத்தை போய்கிட்டு இருக்கோம். அற்புதமான கலை நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்து கொடுத்த அவர்களை தொடர்ந்து ஒளி ஒளி அமைத்துக் கொடுக்கக்கூடிய சாலை கிராமம் ராயல் ராயல் காயத்ரி கார்த்திக் ராயல் கார்த்திக் கார்த்திக் அன்பு சகோதரர்களுக்கு பொன்னாடை பொன்னாடை.
Incoming
Incoming.
சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இனிய விழாவிற்கு, அதாவது Thaimangalam மண்டல பூஜை விழாவிற்கும் நவராத்திரி விழாவிற்கும் ஒட்டுமொத்தமாக என்னுடைய பங்களிப்பாக நான் உபயமாக அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலுக்கு மைக் செட்டு சீரியல் அனைத்தும் உபயமாக அமைத்து தருகிறேன் என்று கூறி இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு மைக் செட் அமைத்து கொடுத்த தம்பி ராயல் கார்த்திக் அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மீண்டும் இந்த நல்ல நிகழ்விற்கு பந்தல் மற்றும் கொட்டகை சாமான்கள் அனைத்தும் என்னுடைய பங்களிப்பாக முத்துமாரியம்மனுக்கு நான் உபயமாக செய்து தருகிறேன் என்று கூறி அவராக தானாக முன்வந்து இந்த ஏற்பாடுகளை செய்து கொடுத்த மருமகன் கலைக்குளம் எஸ் ராஜேஷ் அவர்களுக்கு இந்த விழா குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. மீண்டும் எங்களுக்கு அவ்வப்போது தேவைப்படும் போதெல்லாம் மழை வரும் காலங்களிலும் சரி, காற்றடிக்கும் காலங்களிலும் சரி, கரண்ட் கட்டாகிட்டா அண்ணன் லட்சுமணன் அவர்கள் அவருடைய முழு பங்களிப்பாக அன்னைக்கு நைட்லாம் மழை பெய்யும் போது நைட்ல கரண்ட் கட்டாகி போச்சு. அவர் அந்நேரத்தில் அந்த மழையில போய் எங்களுக்கு ஒரு லைனை கட் பண்ணி போட்டு கொடுத்த இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு இபி சார்பாக அண்ணன் லட்சுமணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது.
Hello hello hello.
Hello hello check hello check hello check hello hello. எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் அந்த முதல் பொருள் கடவுள் விநாயகர் பெருமான் மீது பாடக்கூடிய பாடலாக கலைக்குழுவின் தலைவியாக அன்பு சகோதரி மீனாம்பிகையும் அன்பு சகோதரர் லிங்கம் அவர்களும் இணைந்து தரக்கூடிய அந்த விநாயகர் பெருமான் மீது ஒரு அற்புதமான பாடலை இதோ மத்தியிலே.
Hello
Hello
hello hello hello
hello. ஓரானை கன்றை உமையாள் திருமகனே பேராத கற்பகத்தை பேணினார்.
ஆ ஆ
மாறாத முத்தி சித்தி வரும் முதின சம்பத்து வரும். சித்திகளும் முதிகளும் தான். சுழி போட்டு செய்கிறதையும் சுழி போட்டு செய்கிறதையும் தொடர்ந்து புள்ளையார் சுழி போட்டு செய்கிறதையும் தொடர்ந்து துணையாலே சுகமுருகன் தொடர்ந்து துணையாலே சுகமுருகன் தொடர்ந்து அலமர அலமர பிள்ளையாரே சரடி நாயகரே அலமர அலமர பிள்ளையாரே சரசரடி நாயகரே.
Thaimangalam
சக்தியில பெரியவரே தன்னானே நானே, சக்தியில பெரியவரே தன்னானே நானே, கடவுளுக்கு வந்தவனே.